Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் seven three five F E model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி. ஓனர் ரெண்டு ஓனர். இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின் தாங்க. ரியர் டயர் வந்து ரீபட்டன் போட்டிருக்காங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் டயர் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் வந்து ஒரிஜினல் டயர் தான். இன்ஜின் கியர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த Swaraj seven three five F E வண்டி மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டு இருக்கிற இடம் கரூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டிராக்டர் மற்றும் கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.